Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான பேர்ல் வித் ஸ்டோன்ஸோட இயரிங் கலெக்ஷன்ஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போகுது அண்ட் ரொம்ப க்யூட்டாகவும் இருக்க போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். ஒரு சூப்பர் க்யூட்டான பேர்லில் இயரிங் கலெக்ஷன்ஸுங்க. வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்க்கலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான இயரிங்ஸ் தாங்க. பவளத்தில் இருக்க ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குதாங்க. தங்கத்தில் பவளம் ஒர்க் பண்ண மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. நல்ல அழகான மாடல். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரெட் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்னில் பவளத்தில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பர் க்யூட்டுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. அண்ட் இந்த வீடியோவில் எந்த இயரிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். பேக் சைடில் screw back type and model பார்த்தீங்கன்னா இது வந்து மாடலில் இருக்கும். நல்லா அழகாக இருக்குல்ல, ஃபினிஷிங் சூப்பராக இருக்குல்ல. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே. அண்ட் இதோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 220. சூப்பர் க்யூட்டான பவளத்தில் இருக்க இயரிங் கலெக்ஷன் 220 மட்டும் தான். ஸோ வேணுன்றவங்க அந்த கலெக்ஷன்ஸை பண்ணிக்கலாம். இது ஸ்டோன் கிடையாது, பவளம் மணி தான். வாங்க, இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் is சூப்பரான ஃபினிஷிங்ஸில் உங்களுக்கு முத்து இருக்க மாதிரியான பேட்டர்ன், க்ரீன் ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்டோன் பேட்டர்ன் க்ரீன் கலரில் இருக்கும் அண்ட் முத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பர் மாடலுங்க. பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப் அண்ட் இந்த ஜிம்கி மாடலுமே வந்து உங்களுக்கு டிட்டாச்சபிள் மாடலுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணும்னு ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸை நீங்கள் புக் பண்ணி. இந்த க்யூட்டான ஜிம்கி, பேர்ல் ஜிம்கியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 மட்டும் தாங்க. ஸோ அவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 350. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போய் இயரிங்ஸ் பாருங்க. எதுவுமே முத்து பேட்டர்னில் இருக்க மாதிரி ஃபினிஷிங். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கோல்ட் ஃபினிஷிங்ஸில் நடுவில் முத்து ஆட் பண்ணியிருக்க மாதிரியான மாடலில் இருக்கும். ஸோ இது முத்து கீழே விழுந்துடுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைங்க. இது வந்து மேக் போதே முத்து ஆட் பண்ணி தான் மேக் பண்ணதுனால இந்த முத்து வெளியே வரத்துக்கு சான்ஸே இல்லை உங்களுக்கு. பேக் சைடில் screw back type and detachable model jhumki model. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் இதில் பேர்ல் வச்ச மாதிரியான இருக்கு. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் உங்களுக்கு 299 மட்டும் தாங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங் கலெக்ஷன் இந்த மாடலுமே சூப்பர் க்யூட் மாடலுங்க. ரெட் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்கும். ரெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிறிஸ்டல் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி ஃபினிஷிங் அண்ட் பேர்ல் ஒயிட் பார்த்தீங்கன்னா பேர்ல் பேட்டர்னில் இருக்குது. பேக் சைடில் screw back type and detachable model earring collection. So வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. ஸோ ஜிம்கிலுமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக கோல்டன் பால் ஹேங்கிங்ஸ் இருக்கும். சென்டரில் மட்டும் உங்களுக்கு பேர்ல் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 299 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 299. ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. இந்த மாடலுமே ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். தங்கத்தில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ண மாதிரி, சாரி, முத்து, அந்த பவளம் கிறிஸ்டல் பேட்டர்னில் ஒர்க் பண்ண மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஒயிட் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முத்து பேட்டர்ன், அந்த pearl pattern and green and red colour combinations பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்னில் ஒர்க் பண்ணிருக்காங்க. கொஞ்சம் கலர்ஃபுல்லாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப அழகாகவே இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணி. சைடில் screw back type and detachable model jhumki model. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 299 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 299 price. 94186569 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இருக்குங்க. ஸோ எந்த கலர் ட்ரெஸ்ஸுக்கு நீங்கள் மேட்ச் பண்ணி இதை வேர் பண்ணிக்கலாம். நல்லா அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் இந்த ஜிம்கி பேட்டர்ன் பேர்ல் ஒர்க் பண்ண மாதிரியான ஃபினிஷிங். ஸோ சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டட் பேட்டர்னில் ruby and white colour combinations இருக்குது. அண்ட் ஜிம்கி பாருங்க, இது வந்து கொஞ்சம் யூனிக்காக டிசைன்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்ல அழகான பேட்டர்ன். அதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன்ஸ் அண்ட் கீழே ரூபி ஸ்டோன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சுற்றி பேர்ல் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பர் மாடல். அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். பேர்லில் ஹேண்ட்மேடில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல பாருங்க, இந்த எப்படி கோத்து ஆட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி. செப்பரேட்டாக வருமா அப்படின்னா கண்டிப்பாக வராது. Because இந்த அவுக்கத்தே அவ்வளோ கஷ்டம். அந்த அளவுக்கு இருக்கும் இந்த ஃபினிஷிங்ஸு. நல்ல பேட்டர்னுங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாடல்னால் நீங்கள் புக் பண்ணலாம். நல்ல அழகாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ண மாதிரியான பேட்டர்னில் நல்லா சூப்பர் க்யூட்டுங்க. அப்படியே தங்க மாதிரி இருக்கும். அண்ட் டிசைனுமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 380 மட்டும் தாங்க. இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன்னில் பேர்ல் ஒர்க் பண்ண மாதிரியான மாடல். சூப்பர் க்யூட்டுங்க. ஸோ ஃபாஸ்ட் இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் புக் பண்ணலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற model ruby with green colour காம்பினேஷன்ஸில் same டிசைனில் ரொம்ப அழகான பேட்டர்ன். இதுவுமே கொஞ்சம் யூனிக்காக நல்லா அழகாக இருக்கும். நம்ம சின்னதாக போட்டால் கூட ரொம்ப சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 380 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. த்ரீ மாடல் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக எடுத்துகிட்டு போவேன். Because நிறைய கலெக்ஷன் முத்துல. நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஜிம்கி மாடல் இதுவுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்க முத்து. ஸோ எல்லாமே நம்ம முத்துன்னு சொல்லிடுதோம். ஆனால் ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு யூனிக்காக டிசைன் பேட்டர்ன், ஸ்டோன்ஸ் பேட்டர்ன் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டட் பேட்டர்னில் பாருங்க, ஹார்ட் ஷேப் பேட்டர்ன்லாம் உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருப்போம். அதில் ஸ்டோன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஜிம்கிலையுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லைன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் அண்ட் ஃபோர்த் லைனில் உங்களுக்கு பேர்ல் ஒர்க்கில் பண்ணியிருப்பாங்க.
க்யூட்டாக இருக்குங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் ஸ்டோன்ஸோட கிளிட்டர் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. நார்மல் சைஸோட இது கொஞ்சம் பெரிய சைஸ் ஜிம்கி. ஸோ கொஞ்சம் நான் பெருசாக போடுவேன் அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். சூப்பர் க்யூட் மாடலுங்க. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 399 மட்டும் தாங்க. Super cute model. So வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 399 மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. இந்த மாடலுமே ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. லாவெண்டர் கலரில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் உங்களுக்கு முத்து ஒர்க்குமே பண்ணியிருக்காங்க. Super cute finishing. மேலே பார்த்தீங்கன்னா ஹார்ட் பேட்டர்னில் டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு அந்த லாவெண்டர் கலரில் ஸ்டோன்ஸில் சூப்பர் கிளிட்டராக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸு 399 மட்டும் தாங்க. லுக் வைஸ் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நீங்கள் என்கொயரி பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன், இதில் வந்து ஸ்டட்லையுமே உங்களுக்கு முத்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பர் க்யூட்டுங்க. ஸோ இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லேயரே வந்து பார்த்தீங்கன்னா 3 லேயர்ஸ் ஆஃப் முத்துல ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ மேலேயும் கீழேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன பீட்ஸு, நடுவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய பீட்ஸில் கோல்டன் பீட்ஸுமே ஆட் பண்ணியிருப்பாங்க. சூப்பர் க்யூட்டுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. அந்த ஸ்டோனோட கிளிட்டர்லாம் பாருங்கள், அவ்வளோ ஷைனியாக ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு மல்டி பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு மல்டி கலர் காம்பினேஷனில் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 399 மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 399. So super cute. இதுலேயே உங்களுக்கு ரூபியுமே அவைலபிள் இருக்குது. அதையுமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இப்போது. ஸோ இந்த பேட்டர்ன் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்டோனோட கிளிட்டர் ஷைனிங் எல்லாமே ரொம்ப இருக்குது. அண்ட் பேர்லில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. இயரிங்கோட உங்களுக்கு 399 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கோங்க. 399. 941865689 நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து ஏடி ஸ்டோன்ஸில் பேர்ல் ஒர்க் பண்ண மாதிரியான பேட்டர்ன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன் ஸ்டோன்ஸில் எல்லாமே பேர்ல் ஒர்க் பண்ணியிருப்போம். இப்போ வந்து ஏடி ஸ்டோன்ஸில் பேர்ல் ஒர்க் பண்ண மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பரான மாடல். பேக் சைடில் screw back type and model பார்த்தீங்கன்னா அட்டாச்சு மாடல். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 350 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 350. ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் ஒரு பேட்டர்ன் கெம்ஸ்ல கீழே ஒர்க் பண்ணுற இந்த வீடியோ அதனால நம்ம எல்லா கலருமே போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் பார்க்கலாம். இந்த ஒரு ஒன் டபுள் மட்டும் தான். ஸோ 1998165689 பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. இந்த மாடல் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ruby and white colour combinations. Actually ruby stones சென்டரில் பேர்ல் இருக்க மாதிரியான மாடல். நெக்ஸ்ட் வந்து green with white colour combination. Next black and white colour காம்பினேஷன்ஸில் ரொம்ப க்யூட்டான பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப் அண்ட் தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங் ஷைனிங் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்கும்.
ஸோ இந்த இயரிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். இந்த இயரிங்ஸ் சாரி உங்களுக்கு பேர்லில் ஏடி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ண மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஈச் செட், சிங்கிள் செட் வந்து பார்த்தீங்கன்னா 150 மட்டும் தான். சூப்பர் க்யூட் மாடலுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எந்த கலர் காம்பினேஷன்ஸ் எடுத்தாலும் 150 மட்டுமே. அப்படியே தங்கத்தில் டிசைன்ஸில் ஒர்க் பண்ண மாதிரியான finishing. Daily use, occasional use பண்ணிக்கினா கூட ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இந்த வீடியோவில் ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ இந்த கிவ் அவே கிஃப்ட் வந்து பவளத்தில் பார்த்தோம் இல்லையா? ஸோ இதுலேயே நிறைய கலர் காம்பினேஷன்ஸ்லாம் அவைலபிள் இருக்குது. ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபுல் ஒயிட்டில் முத்து வச்ச மாதிரியான பேட்டர்ன். ஆக்சுவலி ஸ்டோன்ஸ் கிடையாது, ஃபுல்லாக உங்களுக்கு முத்து பேட்டர்ன்லேயே இருக்குது. மேலே பவளம் அண்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா முத்து இருக்க மாதிரியான ஃபினிஷிங். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இந்த முத்து கலந்து இருக்க மாதிரியான டிசைனில் இருக்கும். ஸோ எந்த செட் எடுத்தாலும் உங்களுக்கு 220 மட்டும்தான். ஸோ எந்த டிசைன் கலர் காம்பினேஷன்ஸ் பிடிச்சிருக்கோ நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பர் க்யூட்டுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்கள். இதுவுமே உங்களுக்கு அந்த முத்து பேட்டர்னில் உங்களுக்கு மணி பேட்டர்னில் வச்சிருக்க மாதிரி ஃபினிஷிங். இதில் வந்து பார்த்தீங்கன்னா full and full yellow colour காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரி 99 பேட்டர்ன். சூப்பரான ஃபினிஷிங். ஸோ கிட்ஸுக்கெலாம் யூஸ் பண்ணதுக்கு நல்லா அழகாக இருக்கும். Because back சைட்லேயும் ஸ்க்ரூ பேக், அந்த பேக் சைட்லேயுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப் இருக்கிறதுனால, முன்னாடி வந்து மணி பேட்டர்னில் இருக்கிறதுனால ட்ரெஸ்ஸுக்கு மேட்ச் பண்ணியும் நம்ம போட்டு அண்ட் சேஃபாகவும் இருக்கும், நல்லா அழகாகவும் இருக்கும். ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்கும். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் நேவி ப்ளூ பேட்டர்ன். நல்லா அழகாக இருக்குல்ல? இந்த பேட்டர்னுமே நேவி ப்ளூ பேட்டர்னில் இருக்குது. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 99 மட்டும்தான். நெக்ஸ்ட்டு இதில் உங்களுக்கு பிளாக் கலர் காம்பினேஷன். சாரி, நான் தான் வச்சுருக்கேன். இது வந்து பிளாக் கலர் காம்பினேஷனில் இருக்குது. அழகாக இருக்குங்க. பேட்டர்னுமே அழகாக இருக்குது, ஃபினிஷுமே சூப்பராக இருக்குது. இதில் இன்னொரு model sky blue colour combinations. எந்த செட் எடுத்தாலும் உங்களுக்கு 99 தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எந்த செட் எடுத்தாலும் டபுள் மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். இது வந்து கொஞ்சம் டிசைனுமே வந்து யூனிக்காக டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஒயிட் ஹேங்கிங்ஸ் வர மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு ஏடி ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியான ஃபினிஷிங்ஸ் இருக்கும். அண்ட் அடுத்தது நம்ம மாடல் சேம் டிசைனில் உங்களுக்கு ஹேங்கிங் ஸ்டோன்ஸ் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பேட்டர்னுங்க. வந்து ஒயிட் கிறிஸ்டல் இருக்க மாதிரி அண்ட் இந்த மாடல் வந்து க்ரீன் கிறிஸ்டலில் இருக்க மாதிரி ஃபினிஷில் இருக்கும். சூப்பர் க்யூட்டாக இருக்குங்க. ஸோ இந்த இயரிங்ஸ் ஈச் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9 மட்டுமே. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 99 மட்டுமே. 9841865689 இந்த நம்பர் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸாக கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.